அவங்க எந்த தூர் வர்றதுக்கு இது அது அத்தனை விஷயமா இருக்கு.
கவரை போடுற அந்த கவரை லெஃப்ட் சைடுல இருக்கிற கவரை பிரிக்காத கொலை காட்டாத.
கவர் போடுறா. வீடியோ எடுத்து ஸ்டேட்டஸ் போடுறாரு பாரு ஆசை
அங்க பாரு அசோகன வீடியோ எடுக்கிறாரு.
முழுப்பால் ஸ்டேட்டஸ் போடுறாரா டேய்.
யூடியூப் போடுறாரு யூடியூப்ல. ஒன் கேஜிஸ் பாத்தியா அந்த சப்ஸ்கிரைபரு?
அட பாவி லைவா போடுறாரா டேய், லைவா போடுறாரா.
அப்போ லைவ் தானே லைவ் இதுரா
இதுடா அதுடா லைவா போடுறாரா டேய்.
இதுரா ஃபேஸ் கட்டுறான்டா அவன் வேறு இதுரா. ஏ பாட்டில் இருந்தா டேய் செருப்பு போட மாட்டேன்டா.
ஏய் அந்த கவரை போடுறா, இன்னொரு கவரா. அந்த கவர்
ஊத்து அதிகமாக ஊத்தாது. மண்ணா
ஏய் இந்த பக்கம் வந்துரு, கை விடு, டேய், கையை கை விடு டேய்.
மண்ணா ஊத்து அதிகமாக ஊத்து ஊத்து ஊத்து
ஆ லெஃப்ட் சைடு கவர் டைட்டா போடுறா.
ம்
அதிகமாக ஊத்தாது கைத்த.
அதை போடுறா, டைட்டா போடுறா. அதை போடுறா.
ஆ தண்ணி மொத்தமா வச்சிட்டீங்க.
கீழே இறங்கும் போது இறங்கிடா.
ஏய் பாட்டிலுக்கு போதா டேய் குடிப்பியா?
ஏய் பாட்டில் எல்லாம் இருக்கா?
செருத்துக்கு போட்டா?
ஏ எடுப்பா, எடுத்து இந்த கடை வீடு கூட நாலு பேர் அஞ்சு பேர் வேலை செய்யணும், தேவை காசு வாங்கலாம், எடுங்கப்பா.
ஏப்பா ஏ இப்போ சேட்டு வர நீரு சேட்டு வர முக்கிய குச்சி டபுள் இருக்கணும்.
இறங்கு, நீ இறங்கு.
ஏய் ஒரு கடப்பாரை எடுத்து போங்கப்பா, அப்போ தான் கொத்தி வர முடியும்.
கொக்கி கைட்டாக்கா.
இதோ
ஏய் கொக்கி கைட்டா கீழே இறங்காக்க.
எப்படி அறிவுக்குள்ள கட்டிக்குதா?
அதான் கீழே போடாத போடாத. அது கட்டாத போடாத.
காலை வயசுல மொல்லமாக வச்சு
செல்லுக்குமாரா, செல்லுக்குமாரா, காலை ஈர்த்துட்டு போ. டேய் அப்படியே காலை டைட்டா வைடா, எப்படியே சறுக்காத, கிரிப்பா வை காலை.
இன்னொரு படுக்கு போட்டு தண்ணி வாரி வச்சிருக்கேன். மோட்டரை படுக்கு போட்டு வச்சிருக்கேன். இப்போ தண்ணி ஏறிச்சு. ரெண்டு காரம் இணைச்சி பிடிச்சின்னு பார்ப்போம்.
ரெண்டு கவரும் பிடிப்பா.
ஏய் பொறுமையா, ரொம்ப பேலன்ஸ் பண்ணாத, அசாத இருக்கும். இறங்க சொல்ல இறங்கிடலாம்டா லூசு. ஏற சொல்ல தான் கொஞ்சம் பேலன்ஸ் பண்ணும். இறங்க சொல்ல நீ என்ன பண்ண போகிற?
அண்ணன் வந்துங்கிறான்.
கொஞ்சம் கூடி தூக்குடா.
ஏய் ஒருத்தர் கீழே விட்டா டேய் உஷாரா.
கீழே வச்சுடா, கீழே வச்சுடா.
ஆ இப்ப கொட்டி மாட்டி விடுறா. நான் கவுத்து லூஸ் பண்ணேன்.
இரு மாத்திரா பேரு.
ஏய் வாடா சேம் டேய்.
கொஞ்சம் தூக்குன பிறகு போங்க, தூக்குன பிறகு போங்க.
நீ நில்லு.
ஏய் மேலே போனா தானே போவான், கொக்கி கேட்டிங்கன்னா அப்புறம்.
இந்த பக்கம் வந்துடுற குட்டி பையா.
ஏய் வாடா டேய்.
ஒரு கவர் இருந்துச்சுன்னா நீங்கள் இப்படி இடிக்காத வீசுப்பீங்க, அவங்க டர்ன்னு வீசுப்பாங்க.
அந்த பக்கம் போம்மா.
ஏய் அடியில் பிச்சு
குட்டி பையா.
யாராவது துணி ஜாக்கெட்
புடவை இருந்துச்சுடா.
சின்ன சின்ன ஓட்டை இருக்கு.
சொம்பு ஒன்று தூக்கி போட்டான், கொடுவா போட்டான்.
ஏய், இறங்கி எடு.
போடவா?
இது இதுக்கு வருதடா? பதில் எங்க வரும்?
ஏய் குட்டி பையா என்ன பண்ணிக்கிறா? ஃபர்ஸ்ட் பாடி போடு.
ஏய் அது மாதிரி அதில் ஒரு மீன் வந்துச்சு பாடுறா. மீன் எடுத்து போட்டு இந்த சேத்தை வாட்டி விட்டா கையில்
சேத்தே வாட்டி விட்டா போதேப்பா, ஆயப்பட்ட தேவையில்லை.
அதான் சொல்கிறேன், ஆயெல்லாம் பத்த முடியாது.
மேலே மூடா போடணும், இல்லைன்னா இந்த மாதிரி தான் பண்ணுவானுங்க. புள்ளிங்க போகிற புள்ளிங்க வர புள்ளிங்களும்.
இறச்சி இருந்தால் யாரும் யூஸ் பண்ண மாட்டாங்க.
அப்படியே நீ அடுத்த ட்ரெயின் மேலே போயிடு. ஆ அவ்வளோதான், அப்படியே மேலே போயிடு.
பார்த்து வாங்கப்பா.
ஏய், water தண்ணியிலே இருந்தால் ஒன்றா இருக்கும். மண்ணா மண்ணை வாங்கி க்ளீன் பண்ணிட்டா மண் எம்மா மண் வரமா அம்மா தண்ணி நல்லா இருக்கும், சுத்தமாக இருக்கும். மூடாப்பே போடுறதில்ல. தண்ணி மோட்டர் அடிச்சு க்ளீனாக இருந்தால் யாரும் பசங்க கூட கீழே
தூக்க முடியாது. இங்கே திரும்பி கீ தானே வைங்க, உங்க தலை மேலே தட்டுக்குள்ளேயே வைங்க.
மண்ணை தண்ணி சொல்றேன் இல்லை.
மழை மழை அப்படியே ஓகே ரெடி. ஏழு ஐலேசா அமுக்கி மூடு.
மொல்லமா மொல்லமா ஏய் மொல்லமா கூட பார்த்து
ஐலேசா ஒண்ணு
மரியாதை கண்ணு.
விட்றா டேய்.
ஏய் பாதி தான்.
ஆ ஆ நான் டைட்டா போட பண்ணினா.
ஏய் வேற
வேற வெட்டி போற வெளியே வர மாட்டேன்.
ஏய்
என்ன போடா ஏய் போயிட்டு என்ன பாரு.
அந்த வார வார மண்ணு வரேன்னு சொல்லி
லைவ் போறேன்.
அதில் மாட்டிடு.
நல்லா இல்லைடா.
எடிட் பண்ணி அருமையாக போட்டு நான்
எடிட் இதெல்லாம் எடிட் பண்ணுறாங்க.
ஆ
இந்த எடிட் என்னடா பண்ணுறதுக்கு? இதை எடிட்லாம் இல்லைடா.
எங்கள் மூஞ்சிலாம் பார்த்து பண்ணு. தண்ணி வந்துருமா?
உண்மையிலே
ம்
சேடு போயிடுச்சு மோட்ரு துபாய் சேடு
தூரம் போ, தூரம் போ.
ம் ம் ம்
அடியில்
நான் கார் பண்ண நீ கார் பண்ண பார்த்து போடு.
மோட்டர் அதுதான் தண்ணி இது
நீ என்ன வேணாம் வேணாம்
சூடா சூடா.
இதோ வரேங்க.
என்ன
பயம் வே என்ன முடியாது. நீ வேஸ்ட்டாக நின்றுக்கிறடா தண்ணியை. உள்ளே போனாலும் அப்படி தான் பண்ணுறேன், மேலே வந்தாலும் அப்படி தான் பண்ணுறேன்.
நீ என்ன பண்ணுங்க?
பாரு இப்போ.
இல்ல, என்ன பண்ணுறீங்க?
ஏய் யாரும் மாட்டுறது யார்
பையன்?
தண்ணி மேலே தள்ளுறா, தண்ணியை சுத்துதான் பார்க்கலாம் அந்த இடம். தண்ணி போடுறா, இல்லைன்னா சுத்துண்டா.
ஏறா தம்பி.
தண்ணி இறக்கின்றா.
தண்ணி போட்டியா?
உன் கணக்கு ஒண்ணு.
ஏட்டுமா?
உன் கணக்கு தான்.
ஏறீங்களா? ஆமாம், இப்போ ஏறு. டேய் டேய் டேய்.
ஏய், அப்படியே ஏற மாட்டீங்களாடா?
ஏறப்பா.
யார் இது கிரேனுங்க ரெடி
ஆம்பளை பாயட் கட்டி போடுன்றாங்க காற்று பறக்குது. அம்மா நேரமா எல்லா சம்பளம் அவங்களுக்கு இதை டெய்லி அவங்களுக்கு கூலி தான். மீன் பண்ணுறாங்க.
சும்மா பார்த்துட்டு போலாம்.
மோட்டரு தண்ணி வடியணும்பா. மோட்டர் தான் தண்ணி வடி மாட்டேங்குது. தண்ணி வடிஞ்சா அப்போ கொஞ்சம் வாரத்துக்கு ஈஸியாக.
நீர் மூட்டை இறக்குனா கொஞ்ச நேரத்தில் வச்சிரும். ஒரு பெரிய மூட்டை இறக்கணும்னு வச்சுக்க.
மோட்டருக்கு லைன் கொடுக்கணுமாடா. மூணு லைன் எதாவது விசிறு மோட்டர் ஒன்று இருந்துச்சு பாரு, விசிறு மோட்டரு ரெண்டு லைன் அது ஒன்றா ஒர்க் பண்ணிக்கலாம்.
ஆ.
அது ரெண்டே லைன் இருந்தால் போதும்.
என்னடா?